அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மேசராசி சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பக்கூடியவங்க. கடினமான வேலையுமே திட்டமிட்டு ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய சக்தியை கொண்டவங்க. உறுதியான மனம் கொண்டவங்க. எடுத்த வேலையை சரியாக முடிப்பீங்க. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அந்த முடிவில் இருந்து மாற மாட்டீங்க. அதே போல் யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, உழைப்பாக முன்னேறணும்னு குணம் கொண்ட மேசராசிக்கு சனி பகவானுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஆரம்பிக்கிறதுக்கு தொடங்கிடுச்சு. என்னதான் சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்காது செய்யாதுன்னு சொல்லி இருந்தாலும் மேஷத்துக்கு உள்ளுக்குள்ளே மனசு எப்படி இருக்குதுன்னா, எப்போ தான் அந்த சனீஸ்வர பகவான் வேலையை காட்ட போகிறாரோ, ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தப்போ கூட எனக்கு பெருசாக வந்து இல்லைப்பா தெய்வமே என்னை விட்டுடுச்சு அந்த மாதிரி பயத்தோடு போயிட்டு இருந்துச்சு இல்லையோ. மேஷம் இதை மறுக்க முடியுமா? ஆனால் இந்த கெட்டதையும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் வந்து சனி தொடக்கமாக இருக்கட்டும், விரைய சனியாக இருக்கட்டும், சனீஸ்வர பகவானுடைய பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லையா? அதில் ஒரு மாற்றமாக ரொம்ப பயப்படாத இரு வந்துடுறேன் அப்படிங்கிறது வாத்தியார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கிறதுக்கு ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு நிற்கிறாரு. நம்மளும் வந்து கை நீட்டிட்டு நிற்கிறோம் வைங்க. அந்த சமயத்தில் பிரின்சிபல் வந்து ஏதாவது ஒரு அறிக்கை வருது, சார் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாருன்னு சொல்லிவிட்டு அந்த சமயத்தில் நம்ம அடிக்கிறதை விட்டுட்டு அந்த வாத்தியார் நம்ம கிளாஸ் ரூம் விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே போல் நம்மள அடிக்கிற சமயத்தில் அவருடைய பீரியட் வந்து முடிஞ்சிட்டா எப்படி இருக்கும்? பெல் அடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போகக்கூடிய சமயம்னு வந்தாக்க எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம்தான் மேச ராசிக்கு இப்போ கொடுக்க போகுதுங்க. அடுத்து நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகுது. எதெல்லாம் வந்து தப்பு தப்பாக இருந்துச்சோ, அதெல்லாம் பாதிப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் சிக்கலாக இருந்துச்சோ அதெல்லாம் சீராக போகுது. சனி வக்ர பயிற்சிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையை மகா பொற்காலத்தை மேசராசிக்காரவங்களுக்கு கொடுக்க போகுது. கேட்கவே வந்துட்டு ஒரு மாதிரி வியப்பாக தான் இருக்கும். காரணம் நான் முன்னாடி சொன்னதான், நம்மள அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய வாத்தியாரை பிரின்ஸிபல் வந்து கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டா எப்படி இருக்கும்? அவர் அந்த சமயத்தில் ஓடுவார். விட்டுட்டு போன மாதிரி தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியில் பின்னாடி நோக்கி போகிறாருங்க. ஓகேங்களா? அதன் காரணமாக மேசராசிக்காரவங்க அதிர்ஷ்ட ராசிக்காரவங்களாக மாற போகிறீங்க. நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. அதாவது இப்போ வந்து எ என்ன பண்ணுறாரு சனீஸ்வர பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் மீன ராசியில் வக்ரமாக போகிறாரு. சனி பகவான் மீன ராசியில் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இதோட நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு தான் நேரடியாக மீனராசிக்கு திரும்ப போகிறாருங்க. வக்ரம்னா என்னங்க? பின் பின்னாண்டி நோக்கி நகரக்கூடியது. ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் மெதுவாக நகரக்கூடியவர். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அவர் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஒன்றும் இல்லைங்க. உங்கள் வீடு தேடி ஒரு திருடன் வந்து திருட வந்துட்டான். நான் அந்த திருடன் வந்த திரு திருடன் என்ன பண்ணுறான்? பதட்டத்துலேயும் பயத்துலேயும் மற்ற இடங்கள்ல எல்லாம் திருடனை தங்கம், வைரம், பெரிய பெரிய பண மூட்டைகள் எல்லாம் உங்கள் வீட்டில் வச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? அப்படி திடுக்குன்னு வந்த வாழ்க்கை மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் எட்டி பார்க்க போகுது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும், உஷாராக இருந்துட்டால் போதும், சரிங்களா? இதன் காரணமாக சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சினால் மேசராசிக்காரவங்களுக்கு நிதி நிலைமை வலுவாக இருக்க போகுது. உங்களுக்கு பயணங்கள் கூட நல்ல பலனை கொடுக்க போகுது. பண வரவு அதிகமாக போகுது. நல்ல செய்திகள் கிடைக்க போகுது. வணிக ரீதியாக நிலைமைங்கிறது வலுவாக இருக்க போகுது. இதோட நான் முன்னாடி சொன்னது தான் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். எதிரிகள் வந்து எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு கைகட்டி வாய்ப்பொத்தி நிற்பாங்க. நிதி ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் நல்ல பலன்களை பெறுவதனால நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நினைச்ச மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்க போகிறீங்க. அதே போல் அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் ஆளும் கட்சி கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும். இதோட தைரியம் அதிகமாகும். உயர் அதிகாரிங்க பதவியில் இருக்கிறவங்கள அரசாங்க உதவி கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சிகள் பலித்தமாகும். அரசு அதிகாரிகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வெற்றி பெறுவீங்க. மரியாதை அதிகம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எல்லாம் வந்து கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் உங்கள் முயற்சிகள் பலித்தமாகும். தன்னம்பிக்கை அதிகமாகும். ஒட்டுமொத்தம் சனி பகவானுடைய அருள் பெற்று மேசராசிக்காரவங்க சிறப்பாக இருக்க போகிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரவங்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களில் கொஞ்சம் பார்த்திருக்கும். முதல்ல மனசில் இருந்த குழப்பங்கள் சூழ்ந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஒரு தெளிவில்லாத நிலையில் உங்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு மனசுக்கு தெளிவு பிறந்திருக்குதுங்க. திட்டமிடாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை கூட இப்போது பலன் கொடுக்கும். மனசை வந்து ஒருமுகப்படுத்த முடியாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த உங்களுக்கு மனசில் தெளிவு இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்பாடுமே திட்டமிட்டு அழகாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. மற்றவங்களுடைய மனசை வந்து துல்லியமாக அறிஞ்சிக்க போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகளை வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீங்க. உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களுடைய மனசை அழுத்துக்கிட்டே இருந்த பல பிரச்சனைகள் விலக போகுது. கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் ஏற்படும். நீயா நானான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கேஸை போட்டுட்டு இழுத்துட்டு இருந்தவங்க விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ரொம்ப ஞாபகமாக வந்து இவங்க நியாயத்தையும் தர்மத்தையும் கடைப்பிடிக்கிறவங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது நியாயாதிபதினு பெயர் எடுக்க போகிறீங்க.
தடைப்பட்டிருந்த பயணங்கள் இப்போ மேற்கொள்வீங்க. உறவுக்காரவங்க நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த விரோதங்கள் மறையுது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே உதவிகளை செய்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படைய அரசாங்க துறைகளில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு பயிற்சியின் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிங்க உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை உயரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் யாரை பற்றியுமே பேசாதீங்க, யாரை பற்றியுமே யோசிக்காதீங்க. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நட்பை மட்டுமே காப்பாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி கஸ்டமர் கிட்ட வந்து நிதானமாக கோபப்படாமல் நடந்துக்கிறது நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா நல்ல லாபத்தை அள்ளி எடுத்துடலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளாக இருந்தாலும் கூட சாதுரியமாக சமாளிச்சிருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வெற்றி அடைவீங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்துப்பாங்க. அதே சமயம் புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணலாம் அப்படின்னு வந்துச்சுன்னா கவனமாக இருக்கணும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கட்சி தலைமை கிட்ட நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து குறையாமல் இருக்கும். நண்பர்கள் மூலம் எதிரிகள் எல்லாம் வந்துட்டு ஓட விடுவீங்க. அதே போல் பேச்சுக்களில் நிதானம் தேவை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அது வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தி செல்வாக்கு பெற போகிறீங்க. பணவரவு அமோகமாக இருக்கும். கடினமாக உழைப்பீங்க. அதுக்கு மேலே புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. வெளிநாடு பயணம் போயிட்டு வருவீங்க. சகல விதத்துலேயும் சௌபாக்கியம் உண்டாகுதுங்க. அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட அன்பு பாசம் அதிகமாகுது. உறவுக்காரவங்க உங்களை அனுசரித்து செல்வாங்க. பணவரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்காது. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஆனால் எங்கேயும் சரி எப்பேயும் சரி பேசும்போது நிதானம் தேவை. அடுத்தது மாணவ மணிகள் கல்வியிலும் சரி விளையாட்டிலையும் சரி வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. ஆனால் எது செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி யோசித்து பண்ணணும். படிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை படிக்கணும். அதே போல் உங்கள் பெற்றோர் ஆசிரியர் சொல்கிறத கேட்டு நடந்துக்கோங்க. அதே போல் பொது தேர்வு போட்டி தேர்வாக நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய கல்லூரி படிப்புகள் சேர வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் யோகமான காலகட்டம். மேச ராசிக்கு பதினஞ்சு விதமான பலன்கள் கொடுக்குது. முதல் விஷயம் வீண் பதட்டம், பல காரியங்கள் இருந்த தடைகள் நீங்குது. உங்களுடைய மனசில் இருந்த அவநம்பிக்கை, மனசோர்வு, தன்னம்பிக்கை, தைரியத்தோடு சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. இரண்டாவது, இதுவரைக்கும் சனி பகவானுடைய பார்வைங்கிறது இப்போ வரப்போகுது. மாறுபட்ட சிந்தனைகள்னால ம முறையினான காரியங்களை சாதிக்க போகிறீங்க. பல பிரச்சனைகளில் எளிமையாக தீர்வு காண போகிறீங்க. மூணாவது, sani bhagavan இதுவரைக்கும் செலவுகள் மட்டுமே அதிகமாக இருந்திருக்கும். அந்த செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வருது. இனி நீங்கள் செலவுகள் அப்படின்னு நினச்சிட்டு பயப்பட வேண்டாம். செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சுப செலவுகளாக மட்டுமே அமையும். கவலையே வேணாம். நீங்கள் சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது, இது மாதிரி சேமிக்கக்கூடிய வகையில் செலவுகள் திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீங்க. அடுத்து நான்காவது, கு குடும்பத்தை தாம்பத்தியம் இனிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நீ என்ன நான் என்ன அப்படின்னு இருந்த பனிப்போர் நீங்குது. அந்யோன்யம் அதிகமாகும். அடுத்து ஐந்தாவது, உடல் உழைப்பு அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதே நேரம் உழைப்பால் உன்னதத்தை அடைய போகிறீங்க. அடுத்தது ஆறாவது, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனத்தோடு இருக்கிறது அவசியம். சோம்பலை கலைச்சிட்டு அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சிருங்க. நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம்னு ஒரு எண்ணம் வேண்டாம். படிப்பில் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி கொடியை நாட்டலாங்க. அடுத்து ஏழாவது, உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க ஆண்களோ பெண்களோ உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையேன்னு ஆதங்கப்பட்ட உங்களுக்கு இப்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை கொடுக்குறாரு. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். இதோட எட்டாவது விஷயம், பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பேச்சில் கவனம் தேவை. அடுத்து ஒன்பதாவதுங்க, கடன் பிரச்சனை. வட்டிக்கு வாங்கி கடன் கட்டி மீள முடியாத கடனில் இருந்தால் கூட சரி, வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஒரு பகுதியை வந்துட்டு அடைச்சிடுவீங்க. அதே போல் நீங்கள் எங்கேயாவது பணம் வெளியில் கொடுத்திருந்தால் கூட அந்த பணத்தை கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகள் வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்குகள் சாதகமாக தீர்வு கொண்டு முடு முடியுங்க. அடுத்து பத்தாவது வந்து பார்த்திங்கன்னா சின்ன குறைகள் அசதிகள் எல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நீங்க போகுது. தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடும் இருக்குது. எல்லாமே சீராக இருந்தாலும் மேசராசி சிக்கலை கடைப்பிடிக்கிறது ரொம்ப அவசியம். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிடுறீங்களா, பொறுமையாக இருங்க. உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்துங்கிறது மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்பார். அடுத்து பதினொன்றாவது, வயதான பெண்மணிகளுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கிட்டா போதும், அதையும் சரி செஞ்சுட்டலாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக வரன் அமையும், ஆண்களும் சரி பெண்களும் சரி. அடுத்து பன்னெண்டாவது, அலைச்சல் இருந்தாலும் அதற்கு பின்னாடி நல்ல பலன்கள் உண்டாகும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை கொடுத்தாலும் நன்மைகள் உடனே கொடுத்துடுவார். பதிமூணாவது விஷயம், கடன் வாங்கி புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணாதீங்க. வியாபாரம் செய்கிறவங்க சற்றுன்னு வேற ஒரு வியாபாரம் பண்ணலாமா அப்படின்னா வியாபாரத்தில் இறங்கக்கூடாது. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் கிட்ட கனிவாக நடந்துக்கணும். குறிப்பாக மேசராசி திரும்ப திரும்ப சொல்கிறது, sani bhagavan உங்களுடைய பொறுமையை சோதிப்பார், கஷ்டத்தை கொடுப்பார், தவிர்த்து உங்களை வந்துட்டு கஷ்டத்தில் தள்ள மாட்டார். கீழே இறங்கி மேலே தூக்கி விடுவார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க மட்டும்தான் அவர் கவனிச்சுட்டே இருப்பாருங்க.
அவசியமாக கவனமாக இருங்க. அடுத்து பதினாலாவது உத்தியோகத்தில் வேலை பளுவும் பொறுப்புகளும் வந்து அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் கவனச்சிதறல் இல்லாமல் வேலை பார்த்துட்டிங்கன்னா உயர்வு நிச்சயம். வீண் விமர்சனங்களை தவிர்க்கலாம். அடுத்து வந்து பதினஞ்சாவது கஷ்ட காலங்களில் மாறி சூழ்ச்சியான சூழ்நிலைகள் மாறி சூழல் உங்களுக்கு சாதகமாக வந்து அமையுது. சிலர் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் பார்த்தது மேசத்தில் மேசத்திற்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறதுங்கிறத பார்த்தோம். இது அதிர்ஷ்டமாக தான் வந்து இருக்குது. இப்போ மேசராசியில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த சனி வக்கர பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது தெளிவாக பார்க்கலாமா? மேசராசி ashwini நட்சத்திரம் அதிர்ஷ்டகரமான நேரம் வந்துருச்சு. பொதுவாக சொல்லணும்னா பொருளாதார நிலையில் மேம்பாடு, சேமிப்பு உயரும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எதிர்ப்புகள் வந்து விலகும், ஆரோக்கியம் மேம்படும், தொழிலில் இருந்த தடைகள் விலகுது, புதிய தொழில் தொடங்குவீங்க, லாபம் அதிகமாகும். அடுத்து பணியாளர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லையேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு நிலையில் மாற்றம் வருது, ஊதியம் உயரும், பதவி உயர்வு கிடைக்கும், மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் இருந்த குடும்பத்துக்கிட்ட உங்களுக்கு ஆலோசனைகள் மதிப்பு உயரும். வயதில் அதாவது நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு இரண்டாம் வாழ்க்கை உண்டு. குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் உயர்வை பார்க்க போகிறீங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களை பாதித்த நோய்கள் எல்லாமே இப்போ மருத்துவத்தினால விலக போகுது. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. தாம்பத்தியத்துக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். நல்ல புரிதலோடு செயல்பட போகிறீங்க. புதிய பொருட்கள் பரி வாங்க போகிறீங்க. பரிகாரம் வந்து சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அடுத்தது இரண்டாவது bharani நட்சத்திரம் பணமழை கொட்ட போகுது. இவர் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை உண்டாக்குறாரு. வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகுது. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. பொன் பொருள் சேர்க்கை, வாகன யோகம் உண்டாகுது. எல்லாத்தையுமே அடைய போகிறீங்க. வெளி வட்டாரத்திலே செல்வாக்கு அதிகமாகும். எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே திறம்பட செயல்பட்டு வெற்றி அடைய போகிறீங்க. யோகம் இருக்குது. ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீங்க. பண பற்றாக்குறை விலகுது. கடன் அடைபடும். திருமண யோகம் இருக்குது. வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். வங்கியில் நீங்கள் போட்டிருந்த கடன் செல்வாக்கு உயருது. சிலருக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். தொழில் ரீதியாக லாபத்தை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. அதே போல் முயற்சிகளுமே நிறைவேறும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி சலுகைகள் கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி உங்களுடைய நிலையில் உயர்வு இருக்குதுங்க. சங்கடங்கள் விலகுது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படும். வேலை தோற்றத்தில் உங்களுக்கு ஆலோசனைகள் எல்லாமே ஏற்றுப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் உயர்வு உண்டு. வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்களா? வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகமாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்தில் மதிப்பு உண்டாகுது. கல்வி நிலை, உடல் ஆரோக்கியத்திலையும் சிறப்பு தான். உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. புதிய வீட்டில் குடியேறலாம் வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். சனீஸ்வரரை karthigai நட்சத்திரம் முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றியாகும். ஒட்டுமொத்தமாக யோகமான பலன்கள் மட்டுமே இப்போ நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அடுத்து நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் தொழில் உத்தியோகத்தில் விருப்பங்கள், வருமானம் அதிகமாகும். வகர காலங்களில் சங்கடங்களில் இருந்து உங்களுக்கு ப விலகுவீங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. அறிவாற்றல் அதிகமாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிது. புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் சலுகைகள் கிடைக்கும். அதுவும் சரியான நேரத்தில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் பங்கு. தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளும் வெற்றி அடைவீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குது. மறைமுக எதிர்ப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸு வழக்கு விசாரணை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் யாருடைய விவகாரங்களையும் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. சுய தொழில் செய்கிறீங்களா? எச்சரிக்கையாக இருங்க. தனியார் தொழிலில் வேலை பார்க்குறவங்க செல்வாக்கு உயருது. சிலருக்கு திருமண பாக்கியம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே உறவுல ஒற்றுமை உண்டாகுது. குடும்பத்தில் செல்வாக்கு அதிகமாகுது. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு. திட்டமிட்டு செயல்பட போகிறீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை கூடுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலர் புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்குது. அனுதினமும் அதிகாலையில் சூரிய பகவான் வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மேசராசிக்கு அடுத்து நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனீஸ்வர பகவான் ஈடு இணை இல்லாத மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குறாங்க. உணர் உணர்த்தியாச்சுங்க. இந்த அதிர்ஷ்டமான பலன்கள் நிலைச்சிருக்கணுமா? சனிக்கிழமை தோறும் சனி ஓரையில் சனி பகவானுக்கு எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதோடு எட்டு பேருக்கு அன்னதானம் விடுங்க. நினைத்த காரியங்கள் கைகூடும். நீங்கள் நினைத்தது எல்லாம் தேடி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.